தினமும் பல்வேறு விஷயமான தகவல்களை உங்களிடம் பரிமாறி வரக்கூடிய நான் இன்று உங்களிடம் ஓரை என்றால் என்ன, அந்த ஓரையால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன, அது மட்டும் இல்லாமல் ஓரை மூலமாக நாம் அடையக்கூடிய பலன்கள் என்ன என்பதை பற்றி ஒரு சில தகவல்கள், ஒரு முக்கியமான விஷயத்தை, அந்த ஓரையை பற்றி இருக்கக்கூடிய முக்கிய தகவலை உங்களிடம் கூற உள்ளேன். குறிப்பாக பார்க்கின்ற பொழுது எந்த ஒரு செயல் செய்வதென்றாலும் நாள் பார்த்து, நட்சத்திரம் பார்த்து, நேரம் பார்த்து செய்ய சொன்னாங்க. எந்த ஒரு செயலையுமே ஒரு நல்ல நேரத்தில் செய்கின்ற பொழுது அந்த செயலானது வெற்றி அடையக்கூடிய அமைப்பு, அனுகூலத்தை அடையக்கூடிய ஒரு உன்னதமான சூழ்நிலை, ஏற்றத்தையும் உயர்வையும் உண்டாக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா தோஷங்களே இல்லாத நாள் இல்லை. ஒரு நாள் எல்லா நாளுமே ஏதாவது ஒரு தோஷம் இருக்கும். எல்லா நாளும் ஏதாவது ஒரு வகையில் தோஷம் இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா தோஷங்கள் எல்லா நாளும் இருக்கின்ற பொழுதும் அதில் வந்து மிக மிக, அதாவது கொஞ்சம் கம்மியான தோஷமாக இருக்கக்கூடிய நாளை தான் நாங்கள் வந்து சுப முகூர்த்த நாள் என்ன பஞ்சாங்கத்திலும் கேலண்டர்லையும் போட்டிருக்காங்க. முகூர்த்த நாளுன்னு போட்டிருந்தா கூட அதிலும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு தோஷம் இல்லாமல் இருக்காது. பொதுவாக பார்த்தீங்கன்னா மாசத்துல பார்த்தீங்கன்னா முகூர்த்த நாளுன்னு பார்த்தீங்கன்னா 4 நாள் 5 நாள் தான் இருக்கும். அதுக்காக நம்ம செய்யக்கூடிய செயலை தான் அந்த 4 நாள் 5 நாளில் மட்டும் செய்ய முடியாமல் போயிடும். செய்யலாம்னு நினச்சா செய்ய முடியாது. இன்றைய வேகமான உலகில் டெய்லி பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வேலை இருந்துன்னு இருக்குது. தினமும் பல்வேறு அலுவல்கள், பல்வேறு பணிகள் இருக்கிறது. முக்கியமானவங்களுக்கு ஃபோன் பண்ண வேண்டியது இருக்கும், முக்கியமானவங்கள்ட்ட பணம் கொடுக்க வேண்டியது இருக்கும், ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்து செய்ய வேண்டியது இருக்கும், அல்லாட்டி ஏதாவது ஒரு முக்கியமான அதிகாரி சந்திக்க வேண்டியது இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கின்ற பொழுது ஒருத்தருக்கு ஒரு திருமணம், ஒரு நிச்சயதார்த்தம், ஒரு புதிய வீடு போகிறது, ஏதாவது ஒரு வண்டி வாகனங்கள் வாங்குறது, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை வந்து ஒரு முகூர்த்த நாளில் செய்யலாம். சார், ஒரு வண்டியை டெலிவரி எடுக்கணும், ஏதாவது ஒரு அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போடணும், அதுக்காக நம்ம முகூர்த்த நாள் வரைக்கும் வெயிட் பண்ண முடியாது. யாருக்காவது பணம் கொடுத்து ஒரு ஒப்பந்தம் பண்ணுறோன்னா கூட அந்த ஒப்பந்தம் பண்ணுறதுக்காக அதுக்காக வந்து அந்த முகூர்த்த நாள் வர வரைக்கும் வெயிட் பண்ண முடியாது. சில நேரங்களில் இன்றைக்கே கொடுத்தாகணுன்னுவாங்க. ஏதாவது ஒரு வீடு கீடு மாறுறதா இருந்தால் கூட இன்றைக்கே வீடு காசு கொடுக்கணுன்னுவாங்க, இன்றைக்கே வீடு மாறணுன்னுவாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை பார்க்கின்ற பொழுது தோஷங்கள் இருந்தாலும், ஒரு நாளும் தோஷங்கள் இருந்தாலும் ஒரு சில மணி நேரங்கள் சிறப்பாக இருக்கிறது. அதை தான் நாங்கள் வந்து ஓரை என்று கூறுவோம். அதாவது ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு மணி நேரத்தையும் ஒவ்வொரு கிரகங்கள் ஆதிக்கம் செலுத்துகிறது. ஒவ்வொரு மணி நேரத்திலும் ஒவ்வொரு கிரகங்கள் ஆதிக்கம் செலுத்துகிறது. பொதுவாக பார்த்தால் சர்ப கிரகமான ராகு கேதுவை தவிர மற்ற 7 கிரகங்களும் ஓரையில் பங்கு பெறுகிறது. மற்ற 7 கிரகமும் ஓரையில் பங்கு பெறுகிறது. ஓரையில் பங்கு பெறக்கூடிய கிரகங்கள், அதாவது எந்த கிழமையோ அந்த கிழமைக்குரிய கிரகத்துடைய ஓரையானது அன்று காலை 6 மணிலிருந்து 7 மணிக்கு இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த நாளுடைய 6வது நாளுடைய கிழமையோட நாள் தான் அடுத்த ஓரையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை காலையில் 6 to 7 சூரிய ஓரை இருக்கும். ஞாயிறு என்பது சூரியனை குறிக்கக்கூடிய நாளாகும். அதே மாதிரி திங்கட்கிழமை காலையில் 6 to 7 சந்திர ஓரையாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை 6 to 7 செவ்வாய் ஓரையாக இருக்கும். புதன்கிழமை 6 to 7 புதன் ஓரையாக இருக்கும். வியாழக்கிழமை அன்னைக்கு 6 to 7 வியாழன் என்ற குருவோட ஓரையாக இருக்கும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு 6 to 7 வெள்ளி என்ற சுக்கிரனுடைய ஓரையாக இருக்கும். சனிக்கிழமை அன்னைக்கு காலைல 6 to 7 பார்த்தீங்கன்னா சனி என்ற சனியோடைய ஓரை இருக்கும். இப்படி இருக்கின்ற பொழுது அடுத்த ஓரை என்பது பார்க்கின்ற போது அந்த நாளுக்கு 6வது நாளுடைய ஓரைன்றான். அப்படி பார்க்கின்ற போது ஞாயிற்றுக்கிழமை காலையில் 6 to 7 சூரியனோட ஓரை, அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிர ஓரை, அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா புதன் ஓரை, அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சந்திர ஓரை, அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சனி ஓரை, அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா குரு ஓரை, அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஓரை, அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சூரிய ஓரை. இப்படி பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு என்ன கிழமையில் ஒரு நாள் இருக்கும், அந்த நாளில் காலைல 6 to 7 அந்த கிழமையோட ஓரையும், மதியம் 1 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் அதே கிழமையோட ஓரையும், நைட்டு 8லேருந்து 9 வரைக்கும் அதே கிழமையோட ஓரையும் இருக்கும். மற்ற நேரம்லாம் அப்படியே பார்த்தீங்கன்னா ரொட்டேஷனில் வந்து அந்த கிரகத்துடைய ஓரை வந்து ஒவ்வொரு ஓரையாக மாறி மாறி வந்துட்டு இருக்கும். சரி, அந்த கிழமையோட ஓரை முதல் ஓரையாக இருக்கும்னு சொன்னேன். அடுத்தடுத்து அந்த 6வது நாளோட ஓரை இருக்கும்னு சொன்னேன். இந்த ஓரையால் விலகக்கூடிய பலன்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகத்துடைய இயல்புக்கேற்ப நட்பலன்களும் கெடுபலன்களும் ஏற்படும். பொதுவாக பார்த்தீங்கன்றால் நவ கிரகங்களில் சூரியனை அரச கிரகம், அரசியல் கிரகம், அரசாங்க கிரகம்னு சொல்கிறோம், அதிகாரி கிரகம்னு சொல்கிறோம். சூரிய ஓரையில் நாம் செய்யக்கூடிய பலன்கள் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த ஒரு செயல் செய்வதென்றாலும் ஒரு முக்கிய அதிகாரிகள் சந்திப்பது, ஒரு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் செய்வது, நம்மை விட ஒரு மூத்தவரை சந்தித்து ஒரு ஆசி பெறுவது போன்ற விஷயங்களை சூரிய ஓரையில் மேற்கொண்டால், அரசாங்கம் சார்ந்த விஷயங்கள் சூரிய ஓரையில் மேற்கொண்டால் அனுகூலங்களை தரும். அடுத்து பார்த்தீங்கன்னா சந்திர ஓரை. சந்திரன் என்பது உங்களுக்கு பார்த்தால் பொதுவாக பார்க்கின்ற போது சந்திரன் வந்து மனோகாரன் என்றதுனால குழப்பகரமான முடிவுகள் வந்து சந்திர ஓரையில் ஏற்படுகிறது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சந்திர ஓரையில் தேவையில்லாத குழப்பங்கள், வீண் வாக்குவாதங்கள், எந்த முயற்சி எடுத்தாலுமே தடை தாமதங்கள் தான் ஏற்படுகிறது. என்னுடைய அனுபவத்தில் பார்க்கும்போது சந்திர ஓரையானது குழப்பகரமாக இருக்கிறது. பொதுவாக ஒரு முக்கிய முடிவு எடுப்பதற்காக யாரிடமே பேசி வரீங்கன்னு வச்சுங்களேன், குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒப்பந்தம் மேற்கொள்றதுக்கோ மேல் அதிகாரிகிட்ட பேசுகிறதுக்கோ நம்ம போறீங்க.
போகக்கூடிய நேரமானது சந்திர ஓரையாக இருந்தால் நம்ம வந்து என்ன பேச வேண்டும் இருக்கிறதோ அந்த பேசுறதை விட்டுட்டு வேற ஏதாவது பேசுவோம். அது மட்டும் இல்லாமல் தவறான பேச்சை விட்டுட்டு வீண் வாக்குவாதங்கள் உண்டாகி அந்த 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 நேரமே பார்த்தீங்கன்னா குழப்பகரமாக முடிஞ்சிடும். பெரும்பாலும் என்னுடைய அனுபவத்தில் பார்க்கின்றபோது சந்திர ஓரையில் செய்யக்கூடிய சம்பவங்கள் அனுகூல பலனை தருவது இல்லை என்றாலும் சிலர் என்ன சொல்றாங்கன்னா வளர்பிறை சந்திரன் நல்ல பலனை தருது, தேதிபிறை சந்திரனானது நற்பலனை தரதில்லைன்னு சொல்றாங்க. பொதுவாக நடைமுறையில் சந்திர ஓரை என்பது அவ்வளவு சாதகமாக இருப்பது இல்லை. அடுத்து செவ்வாய் ஓரை. செவ்வாய் என்பது வாக்குவாதத்திற்கும் சண்டைக்கும் சச்சரவுக்கும் காரகனாவார். அதனால செவ்வாய் ஓரையில் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏதாவது பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதக பலனை தரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களை பார்த்தீங்கன்னா யாருடைய பேசணும்னு போனால் கூட சுமூகமாக செல்லக்கூடிய விஷயம் கூட சண்டை சச்சரவாக வீண் வாக்குவாதங்களாக செல்லக்கூடிய ஒரு அனுகூலமற்ற சூழ்நிலை வந்து செவ்வாய் ஓரையில் ஏற்படுகிறது. செவ்வாய் ஓரை என்பது ஒரு கெடுதிகரமாக இருக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் பெரும்பாலும் ஏற்படுகிறது. ஒரு முக்கியமான ஒரு பேச்சுவார்த்தையிலோ மேலதிகாரிகள் சென்று சந்திப்பதோ யார்கிட்டயாவது முக்கியமாக ஏதாவது பேசி கீசி ஏதாவது முடிவு எடுக்கணும்னா கூட அந்த செவ்வாய் ஓரையை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா குருவார. நவ கிரகங்களில் ஒரு மிக சிறந்த கிரகம் குரு பகவான் ஆவார். அதாவது குரு பகவான் பொருளாதாரத்துக்கு தனத்திற்கு காரகன் ஆவார். பொதுவாக குரு ஓரையில் எடுக்கக்கூடிய எந்த ஒரு முடிவும் எந்த ஒரு முயற்சியும் வெற்றி மேல் வெற்றி தரக்கூடிய அமைப்பு, அனுகூலத்தை தரக்கூடிய அமைப்பு, சாதகமான பலனை கொடுக்கக்கூடிய ஒரு உன்னதமான அமைப்பு ஏற்படுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா புதன் வர. புதனானவர் ஞானத்திற்கும் வியாபாரத்திற்கும் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முக்கியமான விஷயத்திற்கும் காரகனாவார். அந்த புதனானவர் ஒரு ஜாதகத்தில் புதன் ஓரையில் ஒரு ஜாதகத்தில் எடுக்க ஏதாவது எந்த முயற்சி எடுத்தாலுமே அந்த முயற்சிகள் வெற்றிகளையும் அனுகூலத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு உன்னதமான அமைப்பு உண்டாகிறது. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிர ஓரை. சுக்கிரன் என்பது திருமண வாழ்க்கை, வீடு வாகன யோகம், வசதி வாய்ப்பு, சுக வாழ்வு, சொகுசு வாழ்வு காரகன், பெண்கள் மூலமாக ஏற்படக்கூடிய அனுகூலங்கள் போன்றவற்றுக்கெல்லாம் காரகனாவார். பொதுவாக திருமணம் சார்ந்த விஷயங்கள், கணவன் மனைவி ஒற்றுமை, மகிழ்ச்சி, ஏற்றம் உயர்வு போன்றவைக்கெல்லாம் சுக்கிரன் தான் காரகனாவார். அதனால சுக்கிர ஓரையில் செய்யக்கூடிய திருமணம் சார்ந்த விஷயங்கள், சுகவாழ்வு, சொகுசு வாழ்வு சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துக்குமே வந்து சுக்கிர ஓரை வந்து மிக சிறப்பாக இருக்கும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா சனி ஓரை. பொதுவாக சனி ஓரையில் எந்த முயற்சி எடுத்தாலுமே பார்த்தீங்கன்னா தாமதப்படக்கூடிய அமைப்பு, தடைப்படக்கூடிய அமைப்பு, தடங்கள் அடையக்கூடிய அமைப்பு இருக்கும். ஏதாவது ஒரு புதிய முயற்சிகளை மேற்கொள்றதுன்னா அதை சனி ஓரையில் செய்யாமல் இருக்கிறது நல்லது. பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லா கேலண்டர்லையுமே ஓரையோட டேபிள் போட்டிருக்கும். அந்த ஓரையை எடுத்து வச்சுக்கிட்டு அதில் சுப ஓரைன்னு என வர்ணிக்கப்படக்கூடிய குரு ஓரை, புதன் ஓரை, சுக்கிர ஓரையில் பொதுவாக முக்கிய முடிவுகள், முக்கிய முயற்சிகள் எடுப்பது மிக மிக சிறப்பு. டெய்லி காலையில் உங்ககிட்ட பஞ்சாங்க குறிப்பு கூறுகின்ற போது கூட அன்னன்னைக்கு இருக்கக்கூடிய சுப ஓரைகளை பற்றி உங்களிடம் தெள்ள தெளிவாக கூறுகிறேன். அதை குறித்து வைத்துக்கொண்டு கூட அன்று ஏதாவது யாருக்காவது பணம் கொடுக்கணும், யாருக்காவது பணம் வாங்கணும், யார்கிட்டயாவது முக்கியமாக பேச போகணும், பேச முயற்சி எடுக்கணும்னா கூட அந்த மாதிரி அந்த ஓர நேரத்தில் போய் எடுத்து நான் சொல்லக்கூடிய முக்கியமான சுப ஓரை நேரங்களை எடுத்து போட்டு முயற்சித்தால் வெற்றி மேல் வெற்றி உண்டாகி உங்கள் வாழ்வில் வளமான வாழ்க்கை உண்டாகக்கூடிய ஒரு உன்னதமான சூழ்நிலை உண்டாகும் என்பதை கூறிக்கொண்டு இன்றைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.